Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் கத்திரிக்காய் சாதம் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காவை நறுக்கி எண்ணெயில் போட்டிருக்கேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய், சீரகம், கடுகு, பெருஞ்சீரகம் கால் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி தாளித்து விட்டுருக்கேன். ஒரு பிஞ்சு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பும் தாளிச்சிருக்கேன். இப்போ கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நம்ம அப்புறம் மசாலா போட்டுக்கலாம். கத்திரிக்காய் இதுலேயே மசாலாவிலே வெந்தால் தான் உள்ள காரம் ஏறும். தனியாக பொரித்து வச்சுக்கிட்டா உள்ள காரம் ஏறாது. இது வந்து சும்மா சிம்பிளாக செய்கிற சாதம். நான் இப்படி தான் எங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் போகும்போது நான் செஞ்சு கொடுப்பேன். வெரைட்டி ரைஸ் தான் முக்கால்வாசி செய்வேன். கத்திரிக்காய் 50% வெந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இது ஒரு சிம்பிளான ஈஸியான மெத்தடு. நம்ம முன்னாடியே வெங்காயம் எல்லாம் வதங்கி போடுறத விட இது ஒரு ஈஸியான மெத்தடு. நம்ம ஸ்டவ் வீணாக போகாமல் உடனே உடனே இதை ரெடி பண்ணுறது, டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொண்டைக்கடலை அவிச்சு வச்சுருக்கேன். பசங்களுக்கு காலைல கொடுக்கும்போது மதியான சாப்பாடு ரொம்ப ரிச்சாக இருக்கும், நல்ல ப்ரோட்டீன் இருக்கும். இது ஒரு வித்தியாசமாக நான் செய்கிறேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் இந்த கொண்டைக்கடலையும் கத்திரிக்காயும் கிடைக்கும். கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துறதால அவ்வளோவா வெளியில் தெரியாது. நான் ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நான் இன்னும் தண்ணி விடலை, எண்ணெயில தான் வதக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் கறி குழம்பு தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இவ்வளோதான் காரம். இப்போ நல்லா வதங்கினோடனே ஒரு கைப்பிடி தண்ணி. இப்போ நம்ம ஒரு 1/4 டம்ளர் தண்ணி. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம் ஒரு 5 நிமிஷம். இந்த மசாலாவோட இந்த கத்திரிக்காய் இந்த கொண்டைக்கடலையெல்லாம் நல்லா மிங்கிள் ஆகட்டும். இப்போ மசாலாலாம் ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிறேன். லைட்டாக கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் மசால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாதம் கலந்துக்கலாம். வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க பிள்ளைகளுக்காக. நான் கொஞ்சம் வேர்க்கடலை ஒரு கைப்பிடி போடுறேன். நம்ம கத்திரிக்காய் சாதம் 2 பேருக்கு கலந்துருக்கோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது போடணுன்னா இன்னும் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் வச்சுக்கலாம்.